அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அம்மாக்களும் என்ன செய்து கொடுக்கலான்னு யோசிப்பீங்க. இந்த ஸ்நாக்கை செய்து கொடுங்க, உங்கள் குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? இப்போது ஒரு வெசலில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுறேன். ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். 3 வெங்காயம் மீடியம் சைஸில் அது சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து வதக்குறேன். 1 table spoon ginger garlic paste சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்குறேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறமா கொஞ்சமாக பெப்பரை க்ரஷ் பண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போது தேவையான அளவு உப்பையும் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா மசிச்சு அதையும் இப்போ சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட நல்லா சேர்க்கும்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சேர நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசியாமல் இருந்தால் கூட இப்போ நம்ம மசிச்சு விட்டுக்கிடலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ எல்லாமே நல்லா சேர்ந்து இருக்குது. இது இப்படி இருக்கட்டும். 3 முட்டை அவிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அதை ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன். ஒரு முட்டையில் மேக்ஸிமம் 4 போதும். 3 முட்டையுமே இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக 2 முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். பெப்பரையும் க்ரஷ் பண்ணி சேர்க்குறேன். மறுபடியும் பீட் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்ததாக ஒரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. ரெண்டு கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கிடுங்க. இப்போ நம்ம செய்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மிக்சரில் இருந்து ஒரு பெரிய சைஸு எலுமிச்சம்பழ அளவு மாவை எடுத்து இப்படி கையில் வச்சு தட்டிக்கணும். இதில் ஒரு பீஸ் முட்டையை எடுத்து வச்சு நல்லா அதை மூடி விடணும். முட்டை நல்லா கவர் ஆகிறாப்புல, முட்டை வெளியில் தெரியவே கூடாது. ஃபுல்லாக அப்படி நல்லா மூடிக்கிடணும். இப்போ நல்லா மூடியாச்சு. இதை பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் டிப் பண்ணி எடுக்கணும். நல்லா முட்டை எல்லாம் நல்லா படுறாப்புல டிப் பண்ணிக்கணும். பிரெட் க்ரம்ஸு எல்லா இடத்துலையுமே படுறாப்புல எடுக்கணும். ஃபைனலாக இப்படி இருக்கும். அடுத்தது ஒன்று கூட பண்ணி காட்டுறேன். வீட்டில் சிக்கன் இல்லையே மட்டன் இல்லையேன்னு கவலைப்படவே வேண்டாம். 3 முட்டையை எடுத்து பாயில் பண்ணி இப்படி கட்லெட் செய்து சாப்பிட்டா சிக்கன் கட்லெட் மட்டன் கட்லெட் எல்லாம் இதுக்கு முன்னாடி தோற்று போயிடும். எல்லா வீட்லேயுமே முட்டை எப்போவுமே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப எக்கனாமிக்கலான ஸ்நாக். இப்படி ஒவ்வொன்றா செய்து முட்டையில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி ஃப்ரை பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பேன் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் திருப்பி போடலாம். அடுத்த சைடு ஃப்ரை ஆனதும் அதை அப்படியே எடுத்துடலாம். மிதமான தீயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இன்றைக்கி நான் 4 கட்லெட் தான் ஃப்ரை பண்ணுறேன். மிச்சம் இருக்கிற கட்லெட் எல்லாம் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.
இப்படி ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுக்கிடுங்க. நம்ம செய்து வச்சுருக்கிற கட்லெட் எல்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கி மேலே அகெயின் பேப்பர் வச்சு மூடியை போட்டு வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணினது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. Thank you for watching. Until next time, take care. Bye bye.